நம்மளுடைய தேர்தல் அறிக்கையில் அதுக்கான விளக்கத்தை தெளிவாக கொடுப்போம் இந்த பொய்யான தேர்தல் அறிக்கையெல்லாம் நாங்கள் கொடுக்கவே மாட்டோம் எது நடைக்கு சாத்தியமோ எது உண்மையோ சொல்லுவோம் தான் செய்வோம் கல்வி ரேஷன் மருத்துவம் குடிநீர் அடிப்படை சாலை வசதி மின்சாரம் பெண்கள் பாதுகாப்பு சட்டம் ஒழுங்கம் இந்த மாதிரி அடிப்படை விஷயங்கள்ல நோ காம்பிரமைஸ் சிம்பிளா நம்மளுடைய ஏழ்மை வறுமை இல்லாத தமிழகம் குடும்ப ஆதிக்கம் இல்லாத தமிழகம் ஊழல் இல்லாத தமிழகம் உண்மையான மக்களாட்சி மனசாட்சி உள்ள மக்களாட்சி கான்பிடெண்டா இருங்க மக்களை நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம் நண்பா ஒரே ஒரு டவுட்டு எங்க போனாலும் இது வெறும் சும்மா கூட்டம் ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்றாங்க அப்படியா இது என்ன சும்மா கூட்டமா தேங்க்யூ தேங்க்யூ கோடான கோடி நன்றிகள் தேங்க்யூ தேங்க்யூ